ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, என்ன கண்டென்ட்னா, நம்ம ஜிம்முக்கு போக போகிறோம். ஜிம்முக்கு போயிட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட வந்து ரெண்டமாக ரெண்டு ஆக்டர் பேர் சொல்லி அவங்களோட மோட்டிவேஷன் சாங் கேட்க போகிறோம். ஏன்னா நம்ம பசங்க வந்து அதிகமாக மோட்டிவேஷன் கேட்டுட்டு இருக்காங்களே, அதனால ரெண்டமாக ரெண்டு ஆக்டரோட பேரை சொல்லி அவங்களோட ரெண்டமாக ரெண்டு மோட்டிவேஷன் சாங் கேட்க போகிறோம். இன்றைக்கி அதான் விலாகு. வாங்க அங்கே போய் கண்டினியூ பண்ணுறேன்.
ஆல்மோஸ்ட் ஜிம்முக்கு வந்தாச்சுங்க. கேட்போமா? ரெண்டு சாங் சொல்லணும்.
நான் பார்க்கவே மாட்டேங்க தமிழ் சினிமா.
உனக்கு ஈஸியாக சொல்கிறேன். ரஜினி, கமல்.
ரஜினினா ஏதோ பேட்டையில ஒரு சாங் வரும்.
சாங் பேரு?
நான் படம் பார்க்க மாட்டேங்க. நான் ஹாலிவுட் சைடு.
சரி ஓகே, பேட்டை ஓகே. அப்புறம் கமல்?
கமல் அன்பே சிவம்ல ஏதோ ஒரு பாட்டு வரும்.
இல்லை, அன்பே சிவம்ல வராத வாய்ப்பு இல்லை.
இல்லைங்களா? வேற விக்ரம்.
விக்ரம் இல்லை.
நான் உங்க சாங் கெஸ் பண்ணுவேன்.
ஆமா.
ஏங்க இது ரொம்ப கஷ்டங்க, ஹாலிவுட் சைடுங்க. நான் இல்லைங்க, பரணி நீங்க ட்ரை பண்ணுங்க.
அப்ப தெரியலீங்களா? சரி okay.
Excuse me, who are you? Who are you? Who are you?
நான் இப்போ தெரியலைங்க உனக்கு, விட்டுடலாம். சாம், அப்புறம் ஒன்று இந்த மைக். ரெண்டு ஆக்டர் நம்ம சொல்கிறேன், ரெண்டு ஆக்டர் நம்ம சொல்கிறேன். அந்த ஆக்டரோட மோட்டிவேஷன் சாங் சொல்லணும், ஓகேவா?
ம்.
ம் சிம்பு, தனுஷ்.
சிம்பு, தனுஷ். இருங்க இருங்க. சிம்பு வந்து மோட்டிவேஷன் சாங்னா தொட்டா பவருடா மாமன்னு சொன்னா கேளுடா, அந்த பாட்டு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது வந்து நான் மோட்டிவேஷன் சாங் எடுத்துக்கிறேன். தனுஷ் இதுல வந்து ஏ பகல ஒட்டிய நெகிழ மாறி டடடடடடடட மாறி, அது ஒண்ணு எடுத்துக்கிடுவேன். அப்புறம் இன்னொன்னுமே
ப்ரோ, நீ ப்ரோ தனுஷ் நீ சொன்னது ஓகே தான் ப்ரோ. ஆனால் சிம்புல மோட்டிவேஷன் சாங் எது இல்லை ப்ரோ.
ஏன் எப்படி சொல்றீங்க?
மோட்டிவேஷன் சாங் இது இல்லை, அது இல்லை.
இனி நான் எப்படி எடுத்துக்கிறேன்னு தானே கேட்டீங்க. நான் தொட்டா பவர் எடுத்தேன். தொட்டா பவர் எடுத்தேன்னா இப்ப வெயிட் பூரா இப்ப அங்கங்க தெரிக்கணும் உங்களுக்கு.
அப்படிங்கிற ப்ரோ.
சம்பா சம்பாலே காய்ஸ், தொட்டா பவர் உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதா காய்ஸ்? தொட்டா பவர் ஃபேன்ஸ், இப்ப எஸ்டிஆர் ஃபேன்ஸ் எல்லாம் கொந்தளிக்க போறாங்க.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
அப்புறம் ஏதோ நீ தான் உனக்கு ஈஸியாக, ரொம்ப ஈஸியாக கேட்குறேன்.
சொல்லுங்க ப்ரோ.
உனக்கு ஈஸியாக யாரை பேர் கேட்கலான்னா, எனக்கு ரொம்ப ஆசை வந்து கார்த்தி, சமந்தா.
கார்த்தி சமந்தா என்ன காம்பினேஷன் இது?
கார்த்தி சமந்தா என்ன ப்ரோ, சமந்தா கேட்க சொன்னா சம்பந்தம்.
சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க, ஜன்னல ஜாக்கெட் போடவா மின்னல் அடிக்க.
சம்மந்தம் எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க.
சபதல பாடவும் செய்வேன். சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க.
சார் நீங்க பண்ணி நானும் பாடுவேன்.
சரி சொல்லு ஏதோ.
கார்த்தி சமந்தா.
கார்த்தி
நான் கார்த்தி இதை சொல்லி விடணும். அடாடா மலடா.
ஓ, தனித்தனியா சொல்லலாமா?
தனித்தனியா தான் சொல்லணும்.
ஆமா, தனித்தனியாக சொல்லுங்க.
கார்த்திக் வந்து
இட்லி கடை சொல்லி விடணும்.
கிடையாது.
ப்ரோ நிறைய பாட்டு இருக்கு.
நான் கார்த்தியோட சாங்
டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆக மாட்டேங்குதுடா. உடனே தேவன் மட்டும் சொல்லிடாத.
நான் தேவ படத்துல இருந்து சொல்லி விடணும்.
நினைச்சேன்டா. எனக்கு எப்படி வேற ஏதாச்சும் கேட்டா நல்லா இருக்கும் கட் பண்ணிட்டு.
கொம்பன் படத்துல இருந்து சொல்லிவிடுங்க.
சரி, உனக்கு நான் வேற லிஸ்ட் கேட்கட்டுமா? உனக்கு ஈஸியா கேட்கறேன் பாரு. ஏய், நயன்தாரா சேதுபதி கேட்குமா?
ப்ரோ நானும் வரணுமா வீடியோல?
நயன்தாரா சேதுபதியா? வா ப்ரோ.
நயன்தாரா வேணாம், பிடிக்காது.
சரி, அவன்கிட்ட வேணா கேட்டுக்கோங்க.
நீ தானா சொல்லணும், சொல்லுண்ணா.
டவுட்டா இருந்தா அவன்கிட்ட கேட்டுக்க, உனக்கு ஏதாவது தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து.
எனக்கு நயன்தாரா வேணாம் ப்ரோ, எனக்கு பார்த்தாலே பிடிக்காது.
இரு இரு இருங்க இருங்க. சூர்யால யார் யாருன்னா, சூர்யா வந்து சிவகார்த்திகேயன்.
சூர்யா சிவகார்த்திகேயன்.
ஓகேவா?
ஆனா ஹெல்ப் கேட்டுக்கோங்க அவர்கிட்ட பக்கத்துல.
பராசக்தி கருப்பு.
பராசக்தி மட்டும் வேணாம். சூர்யா வந்து
கை வலிக்குது ப்ரோ, கொஞ்சம் சீக்கிரம் சொன்னா நல்லா இருக்கும்.
இல்ல, டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆக மாட்டேங்குது.
அப்புறம் ஆமா, அன்பே
நானே
நீங்க கேட்டு வாங்க, நான் லாஸ்ட்ல சொல்றேன்.
என் அன்பே உன்.
ரைட்டு, ஆள விட்ற குட்டையில.
எனக்கு பாட்டு தெரியாது, நான் பாட்டு கேட்க மாட்டேனா?
சொல்றா வீடியோ.
சரி, உனக்கு நான் ஈஸியாவே சொல்றேன். சரி, உனக்கு ஈஸியா கேட்கறேன் தம்பி.
சிவகார்த்திகேயன்
விஜய் அஜித்ல சொல்றேன்.
மோட்டிவேஷன் சாங் சொல்லு.
விஜய் அஜித்ல சொல்லு.
மோட்டிவேஷன் சாங்,
விஜய் அஜித்ல தான் கேட்கறேன் முடியும்.
மோட்டிவேஷன் சாங் சொல்றா.
மோட்டிவேஷன் சாங் ஈஸிடா டேய்.
தெரியாது.
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
ஏய் சொல்றா, மோட்டிவேஷன் சாங் சப்படா.
மோட்டிவேஷன் சாங் சொல்றா.
ஏடா தளபதிக்கு எத்தனை இருக்கு, தலைக்கு எத்தனை இருக்கு?
எனக்கு மோட்டிவேஷன் ஆனது. அச்சு தூக்கு, அச்சு தூக்கு சொல்லு.
டேய் அடிச்சு தூக்கா. ஏய் இஞ்சாடுறா.
ப்ரோ, இது ஈஸியான கேள்வி ப்ரோ.
என் பேரு
பாரு, என் ஃப்ரெண்டு கொடுத்தா கூட கேட்பாங்க. நண்பா, நீ சொல்லுங்க பையன் விஜய் அஜித்துக்கு.
விஜய் அஜித் ஃபர்ஸ்ட் தலைக்கு வந்து தலை விடுதலை அந்த சாங்கு, அதான் தலையோட பீக்கு. ஆனா என்ன தேவையில்லாம பண்ணிட்டு இருப்பேன்.
சரி விஜய், சரி விஜய் சொல்லு.
சிவா மாமா
விஜய்
தலைக்கு வந்து தலைனா தமிழ்நாட்டுக்கு யாரு
ப்ரோ,
அது இல்ல,
அச்சு சொல்லு தல அஜித்
மோட்டிவேஷன் வராது ப்ரோ, வாய்ப்பே இல்லை ப்ரோ.
நீ ஒரு பாட்டு பாடுவல, ஏ சாலா.
பேரு. அது வந்து ஏ சாலா, சாலா பாட்டு, சாலா.
ஏன்டா அதையே மறந்துட்டியா?
அப்புறம் வந்து தலையோட ரொம்ப பிடிச்ச பாட்டுனா எனக்கு வந்து இந்த பாட்டு பிடிக்கும், உன்னோடு வாழ்வது ஆனந்த.
சரி விஜய் சொல்லு ப்ரோ. சரி விஜய் இல்ல, என்ன போட்டி போறீங்க விஜய்க்கு?
மோட்டிவேஷன் சாங்
தளபதிக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே
ஆமா, மோட்டிவ்
தளபதிக்கு மோட்டிவேஷன் தான்
உன்னால் முடியும் உன்னால் முடியும் தோலா, அந்த சாங் தான் என்னைக்குமே.
நண்பா. தளபதிக்கு வந்து பாத்தீங்கன்னா
செம்ம சாங்.
உன்னால் முடியும் தோலா.
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற? சாவுற நேரத்துல கூட குபீர்னு சிரிப்பு வர மாதிரி ஜோக் அடிக்கிற. You are really a god gifted child.
அர்ஜுனது வில்லு, அது இல்லாத பிளேலிஸ்டே இருக்காது.
உனக்கு உனக்கு சொல்லு.
ஆக்ஷன் கிங் அர்ஜுன் தானே தளபதியோட ஃபேவரட்டா?
டேய் தளபதிடா.
தளபதியோட மோட்டிவேஷன் சாங் சொல்றீங்களா?
எங்கெங்கேயோ போகுது. ஆமா,
தளபதியோட மோட்டிவேஷன் சாங்னா நம்மளுக்கு வந்து இப்ப வந்து இந்த வேலாயுதம், வேலாயுதம் வேட்டைக்காரன் படத்துல இருந்து நான் அடிச்சா தாங்க மாட்டேன், 4 மாசம் தூங்க மாட்டேன்.
வேலை கூடி வரும்போது சூப்பர்ரா.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
நீ சொல்ற.
எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க.
இத பத்தி எனக்கு எதுவும்
உனக்கு எதுவுமே தெரியாது.
சரி சரி, நீங்க
தெரியாது.
தெரியாது தெரியாது.
சொல்லுங்க ப்ரோ. இப்ப வந்து நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு வந்து இப்ப நான் கேக்குறேன் ஆக்டர் பேரு பவர் ஸ்டார்ல வந்து எந்த
பவர் ஸ்டார் அவர் யாரு? பவர் ஸ்டார் பார்த்ததே இல்லை ப்ரோ நான் இது வரைக்கும்.
சரி சரி ஓகே இருங்க. எனக்கு வடிவேல்ல இருந்து எந்த மோட்டிவேஷன் சாங்?
பவர் ஸ்டார் பவன்.
வடிவேல்லாம் தெரியவே தெரியாது,
எட்டனா இருந்தா எட்டூரு
இருந்தா எட்டு
தெரியவே தெரியாது ப்ரோ. வேற ஏதாவது
ஏமா
சரி இருங்க கேக்குறேன்.
டஃப்பா இருக்கு ப்ரோ கொஸ்டின்.
பிரதீப் ரங்கநாதன்.
பிரதீப் ரங்கநாதனா?
10,000 வாலாம்.
10,000 வாலாவா?
ஆமா
சரி ஓகே இருங்க, சிம்பிளா கேக்குறேன்.
ஆனா அவனை காட்டுங்க.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
விஷ்ணு விஷால்ல இருந்து சொல்லுங்க. விஷ்ணு விஷால்.
விஷ்ணு விஷாலா?
விஷ்ணு விஷால்
ப்ரோ, ராட்சசன் படத்துல ஒரு சாங் வரும்.
ராட்சசன் படத்துல இந்த படம் தானே?
எனக்கு பேசாம உதயநிதி கேட்டா ஈஸியா சொல்லிட்டு போயிருவார் நாலு சாங்.
கண்ணே உன்னை ஸ்டாலின் தான்
உதயநிதி உதயநிதி.
ஊரை ஏமாத்த போறாரு ப்ரோ.
வராரு, அதுதான் அதுதான் மக்களோட வெடி.
இதுல போட்ட பிரச்சனை போயிரும் ப்ரோ.
சரி, எடப்பாடி பழனிசாமியோட மோட்டிவேஷன்.
இதெல்லாம் வீடியோல போட்ட பெருசாகி போயிரும் ப்ரோ.
வெற்றி நடை போடும் தமிழகமே.
அதெல்லாம் ஒரு லாக்டவுன் பீக்.
சரி ஓகே ப்ரோ, ஷாருக் கானோட.
ஷாருக் வந்து
ஷாருக் கான் எவ்வளவோ சாங் இருக்கு ப்ரோ.
இல்ல எனக்கு
அவர் வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல் போயிட்டார்.
ப்ரோ துஜித்துமே ஏதோ சாங் வரும், சாங் பேர் தெரியல ப்ரோ.
என்ன ப்ரோ ஏதோ பேசிட்டு இருக்கீங்க?
मेरा रब दिखता है யாரே मैं क्या करो तेरे इश्क में.
அது லவ் சாங்கு.
அது என்ன பாட்டு? கபி தும் பிகோ அபி தும் பிகோ.
சரி விட்டுருங்க, நான் அடுத்த ஒரு கொஸ்டின் கேட்டேன். அடுத்து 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 வந்து ஒரு ரஜினில இருந்து ஒரு பாட்டு சொல்லு.
கேளுங்க கேளுங்க, நான் ஃப்ரீ தான், கேளுங்க. ரஜினில இருந்து டட்டடரட்டடரட்டட்டன் டட்டடரட்டடரடரடரட
ரஜினியில இருந்து இல்லடா, ரஜினிகாந்த்ல இருந்து என்ன மோட்டிவேஷன்?
என்ன ப்ரோ பண்ற நீ?
டட்டடரட்டடரட்டடரடர பாட்டு பாட சொன்னீங்களே, அதான் கேட்டேன்.
என்ன பாட்டு பிடிக்குன்னு தான் கேட்டேன்.
எனக்கு வந்து பாபா படத்துல, பாபா படத்துல வந்து பாபா ஆயிரம் அதிசயம் சொல்லுது பாபா ஜாதகம்.
சரி அவன்ட்டு கொடுத்துரு, அப்படியே அவன்ட்டு கொடு. பரணி நீ சொல்லு பரணி.
சிவாஜி படத்துல இருந்து என்ன படம் பிடிக்கும்?
சிவாஜி படத்துல இருந்து பாட்டு பிடிக்குமா?
வாஜி வாஜி
அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். வாஜி வாஜி பாட்டு பிடிக்கும். இப்ப மோட்டிவேஷன் சாங் தானே கேக்குறீங்க.
வாஜி
மோட்டிவேஷன் சாங்னா தர்பார்ல ஒரு பாட்டு வருமே, தலைவர் எக்ஸசைஸ் பண்ணிட்டு
சும்மா கிளி, சும்மா கிளி, சும்மா கிளி.
கிளி.
எப்பா தியேட்டர் பூரா கிளிய போதுப்பா.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
சரி அவன்ட்டு கொடு, அவன்ட்டு கொடு, அவன்ட்டு கொடு.
கண்ணா நம்ம கூட்டத்துக்குள்ளே ஒரு கருப்பாடு நுழைஞ்சிருக்கு. பிளாக் ஷீப் சேது
உனக்கு என்ன பிடிக்கும் ரஜினில?
ரஜினி இல்லையா?
ம்
ரசினி.
ஏய் சத்தியமா கேமரா அடிப்பு.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
சார் மன்னாத்த படத்துல இருந்து
அண்ணாத்த
அண்ணாத்த
அண்ணாத்த.
அண்ணாத்த அதான் நட்டு ரத்து லட்டரி கிட்டு லட்டி குட்டி சாமி கமல் அதான்
சரி கமல் சொல்லு. கமல் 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 பிரேம் பிரேம்
Kamal
ஒரே ஒரு தத்துரா
பிரேம் பிரேம் வா.
all time favourite Kamal motivational சாங்னா விஸ்வரூபம்.
ஆடி நான்
நீ
போடு
சொல்லான்னு இருந்தேனே.
நீ சொல்லு.
போடு போடு.
ஐயோ கமல்னு டக்குன்னு கேட்டா நான் என்ன சொல்றது?
கமல் கடவுள் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவை நான்.
விஸ்வரூபம் பாட்டு தான் எனக்கு. இப்ப பாருண்ணா,
உள்ளே மிருகம் வெளியே மிருகம் கலக்க முடியா கலவை நான். கமல்ல இருந்து எனக்கு வந்து தக்லைஃப் படம் ரொம்ப பிடிக்குங்க.
சரி
தக்லைஃப் படம் பிடிக்குமா? நீ பாத்தியா ஃபர்ஸ்ட்?
டேய் தம்பி
டேய் தம்பி, விக்ரம் படத்துல அந்த விக்ரம் டைட்டில் ட்ராக் ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
சரி, நான் உங்ககிட்ட லாஸ்டா சூர்யா விஷால்.
சூர்யா.
ம்
சூர்யா விஷாலா? சூர்யாவுக்கு வந்து ஏழாம் அறிவுல ஒரு பாட்டு வருமே,
சூர்யா பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த படம்
சரி ஓகே.
இன்னும் என்ன தோலா
நீ
சூர்யா நம்மளுக்கு அஞ்சான் தான்.
அஞ்சான். அஞ்சான் மோட்டிவேஷன் கேட்டா பீச் போட்டுட்டு இருக்கு.
பேங் பேங் பேங். எல்லாருக்கும் எந்த சந்துரு ராஜு ரெண்டு பேரும் சின்ன பசங்களா இருக்கீங்க, ஆனா பெரிய பெரிய
என்னோட பிஜி.
ஸ்டேட்டஸ் பாத்துட்டு வந்து
பெரிய பெரிய வேலையெல்லாம் பண்றீங்க. பாய்.
சரி, ஆரியால சொல்லு பாப்போம்.
ஆரியாவா? ஆரியா வந்து இரு இரு.
ஆல் டைம் ஆர்யா கோட்டட்னா சார்பட்டா பரம்பரை தான்.
டடன் டடன் டடன். நோ பாருண்ணா அவன். இல்ல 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 நோ
நான் ஆடுறேன் டாடி, நான் ஆடுறேன். கோ ஆன்.
ஒரு ரங்கரா வாத்தியார், ரங்கராய சக்திவேல்.
சரி, விஷால் விஷால் சொல்லிட்டு போலாம்.
விஷாலா?
விஷால் விஷால்.
விஷால் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இதுதான். விஷால் பாட்டு வந்து நம்மளுக்கு வந்து சண்டைக்கோழியில பாட்டு வருமே, டடா டா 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 டடா டா. டேய் நானும் மதுரைக்காரன் தான்டா, அது ஒரு மோட்டிவேஷன். அப்புறம் பாத்தீங்கன்னா எனக்கு நயன்தாரா வந்து எனக்கு பிடிக்காது ப்ரோ.
ப்ரோ, நயன்தாரா ஏதாவது சொல்லு ப்ரோ.
நயன்தாரா பாட்டு தானே?
நயன்தாரா அவங்க நார்மல் பீப்புள் கிடையாது ப்ரோ, சொன்னா கேளு.
ஐயோ, சொன்னா புரிஞ்சுக்கங்கண்ணே, நான் நார்மல் பீப்புள் கிடையாது.
ஏன் ப்ரோ இப்படி பண்றது?
நயன்தாரா சாங்னா வந்து சிவகாசி படத்துல இருந்து அந்த லைன் தான் எனக்கு வர மாட்டேங்குது.
நயன்தாரானா நம்மளுக்கு வந்து லூசு பெண்ணே தான்.
லூசு பண்ணி. விஜய் சேதுபதி ப்ரோ.
விஜய் சேதுபதி வந்து கக் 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 அது பிடிக்கும். அப்புறம் வந்து விஜய் சேதுபதி வந்து இந்த இது பிடிக்கும். நம்ம இது இருக்கும்ல, சேது மாமா. அது என்னது, ஹே மாமாவா? ஹே மாமா தானே? நான் ராஜா எங்கேயோ, நான் ராஜா ராஜா Raja Raja.
ஹே மாமா, you
Karthi bro சொல்லு ப்ரோ. கார்த்தி.
கார்த்தியா? இப்ப கார்த்தியில எத்தனை பாட்டு இருக்கு?
கார்த்தி யாருமே சொல்ல ப்ரோ. யாருமே சொல்ல ப்ரோ.
டேய் மச்சான் தேவ்.
அதெல்லாம் போட்டி.
அது மோட்டிவ் சாங் இல்ல ப்ரோ.
ஆமா. சரி, இப்ப மோட்டிவேஷன் சாங் தான். மோட்டிவேஷன் சாங் கார்த்தியா?
இங்க பாத்துட்டான்.
பாத்துட்டா இல்ல, சத்தியமா பார்க்கல.
இல்ல, இவன் சொல்றேன்.
பார்க்கல பார்க்கல. கார்த்தி தானே?
ம். பாத்துட்டான்.
எப்பயும் பார்க்கல.
ஏதோ ரொம்ப நேரம் யோசிக்கிறான்.
என்ன சொல்றது?
கொஸ்டின் என்ன?
கார்த்தியோட மோட்டிவேஷன்.
கார்த்தியோட ஃபேவரட்.
மோட்டிவேஷன் சாங்.
அவரு ஃபேவரட் சாங்.
இது அப்படியே போடுறா, லைட்டா கை வலிக்குது லைட்டா.
கேமராமேன் புடிங்க.
நீங்க கெஸ் பண்ணுங்க பாரு.
ஐயோ, கார்த்தியோட மோட்டிவேஷன் சாங்னா கொம்பன் படத்துல ஒரு பாட்டு வருமே.
சூப்பர் ப்ரோ. நீ தான் ப்ரோ ஃபர்ஸ்ட் டைம் சொல்லிருக்க. இவன் தான் கரெக்டா சொல்லிருக்கான்.
மருது படம்டா, விஷால் கிடையாது.
இவன் தான் வந்ததுல கரெக்டா சொல்லிருக்கான்.
என்ன பாட்டு?
சரி, இருங்க. கார்த்தியோட படம் வந்து உங்களுக்கு வந்து மோட்டிவேஷன் சாங் தான் கேட்கணும்.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். Sir, SI sir.
ஜிந்தா ஜித்தா ஜிந்தா தாத்தா, அதுதான் நம்மளுக்கு வந்து கார்த்தியோட படத்துல வந்து நான் மோட்டிவேஷன் சாங்கா எடுத்து
நீ சொல்லு.
பாத்தீங்கன்னா இப்ப நான் சொல்றேன் பாருங்க.
எனக்கா ரெட் கார்டு எடுத்து பாரு, ரெட் கார்டு. ரெட் கார்டு சாங் தான் என்னைக்குமே எஸ்டிஆர் இருக்கு. எஸ்டிஆர்.
எஸ்டிஆர் எஸ்டிஆர் தானே நீங்க?
எஸ்டிஆர்னா நம்மளுக்கு நெடுவாளி தான்.
நெடுவாளி.
நெடுவாளி.
அடி ஆழந்தெரிஞ்சு காலைய வச்சா தில்லே இருக்கா, அதெல்லாம் மோட்டிவேஷன் தானே.
குண்டு குடு.
ஒசரட்டும் பத்து தலை, அந்த பாட்டு நல்லா இருக்கும்.
எனக்கு வந்து இதுதான் பிடிக்கும். வெந்து தணிந்தது காடுல என்ன பாட்டு?
எங்கு தொடங்கும் அதானே
எங்கு தொடங்கும் எங்கு முடியும் காட்டில் பயணம்.
ஆனா இது வரைக்கும் வந்து
நீ கறி சாப்பிடுவியா?
அது ஏன்டா
கசக்கி புரட்டா கடை.
ஏய், இவரு கூப்பிடு. ஏன் உங்க தருண்
வாடா மலர் போல இருக்கும்.
சிம்பிள வந்து ஒரு மோட்டிவேஷன் சாங், ரெண்டு மோட்டிவேஷன் சாங் சொல்லு. எங்க போற?
சிம்பு விஜய்.
கேமரா போட்டு போயிட்டு இருக்கீங்க.
சிம்பு விஜய், தனுஷ்.
உனக்கெல்லாம் லேப்டாப் லேப்டாப் தான் தெரியும்.
சரி, இருங்க bro. எனக்கு வந்து அகில உலக சூப்பர் ஸ்டார்ல இருந்து எனக்கு வந்து இந்த பாட்டு தான் பிடிக்கும்.
ஏஞ்சலினா ஜோலியவே
தயிர்ல போட்டா தயிர் வடை, போடலன்னா மெது வடை, ஓட்ட போட்ட
அது உளுந்த வடை. இந்த பாட்டுல நான் மோட்டிவேஷனா இருக்கணும்.
சரி, எம்ஜிஆர் பாட்டுல சொல்லு. எம்ஜிஆர் சி, எம்ஜிஆர் எம்ஜிஆர் படத்துல இருந்து சொல்லு.
எம்ஜிஆர் பாட்டு. நான்
அந்த பாட்டு தவிர யாருக்கும் பெருசா
தெரியாது. இல்ல இல்ல, நிறைய பாட்டு இருக்கு.
சரி, மாசிலா காதலியா தெரியுமே எனக்கு.
டக்குன்னு வந்து ஏய், அது லவ் சாங்
ஏய், நான் சொல்றேன், காக்கி சட்டை படத்துல ஒரு பாட்டு வந்து தெரியுமா?
இது காக்கி சட்டை. அப்புறம் இந்த பாட்டு இருக்குல்ல ப்ரோ, டேய் இது இருக்குதுல்ல, சிவகார்த்திகேயன் பாட்டுல இருந்து ஒரு பாட்டு எப்பயுமே ஜிம்ல ஓடும்ல, மோட்டிவேஷன் சாங் இருக்கு.
எதிர் நீ.
எதிர்நீச்சல்.
நானே எடுத்து கொடுக்குறேன் அந்த பாயிண்ட்.
ப்ரோ, நான் இப்ப சொன்னேன்ல.
அப்புறம் அமரன் படத்துல ஒரு பாட்டு வரும்ல, அமரா சமர அமரா.
அமரன் படமே இல்ல ப்ரோ இதுல.
அமரன் படத்துல ஒரு பாட்டு வரும்ல.
அமரன் சிங்கண்டா.
சரி ப்ரோ, யாருமே சொல்ல, இது வரைக்கும் யாருமே சொல்ல. சூர்யா படத்துல இருந்து ஒரு பாட்டு சொல்லு ப்ரோ. யாருமே சொல்ல.
சொன்னல ப்ரோ.
சரி, ஏய், சமந்தா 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 ப்ரோ, சமந்தா யாருமே சொல்ல ப்ரோ.
பகலாண்டி.
சமந்தால இருந்து மோட்டிவேஷன்.
சமந்தாவா?
You turn படத்துல ஒரு பாட்டு இருக்குல்ல.
கர்மா சாங். மனம் வரைந்த
திசை திரும்பினான்.
சரி, ஓகே ப்ரோ, சொல்லிட்டேன். லாஸ்ட் கொஸ்டின் வந்து நயன்தாரா.
நயன்தாராவா? நயன்தாரா கோலமா கோகிலா கபிஸ்கபா கபிஸ்கபா.
நீ சொல்ல தம்பி, இவரு சொல்லிட்டு நீ சொல்ற சொல்லு, நீ சொல்லு, நீ சொல்லு.
இல்ல இல்ல, அதான் சொல்லிட்டேன்.
சரி, நீ ஒண்ணு சொல்லு. நீ என்ன சொன்ன?
அதான் கபிஸ்கபா அப்படின்னு ஒரு பாட்டு, கோலமா கோகிலால பிஜிஎம்.
அதான், அதான், அதான். அது பாட்டு, அது பாட்டு கணக்குல தான் வருமா அது?
ஆமா, அது ஒரு பாட்டு, கண்ணின் காதல் தானே.
நீ சொல்லுங்க.
நயன்தாராக்கு இந்த பாட்டு இருக்குல்ல?
நயன்தாராக்கு நிறைய பாட்டு இருக்கு.
நயன்தாரா பார்த்தா தான் மோட்டிவேஷன் ஆகும்.
இதுவும் இதுவும் கடந்து இதுவும் கடந்து போகும்.
நீ வேற எங்கேயும் வேற ப்ரோ.
அதுவா? அது மோட்டிவேஷன், லைட் மோட்டிவேஷன்.
அது மோட்டிவேஷன்
எதுவும்
ஏய், அது நான் சொல்லிட்டேன்டா.
இல்லடா, காஷ்மோரா படத்துல ஒரு பாட்டு இருக்கு.
காஷ்மோரா படம் அது வேற.
சரி வாங்க கைஸ், லாஸ்டா ஆர்யா.
ப்ரோ, ஏன் தமிழ் ஆடியன்ஸ், தமிழ் நடிகர்கள் மட்டும் கேக்குறீங்க? வெளி ஆடியன்ஸ், வெளி
வெளி ஆடியன்ஸ்
வெளியே அவருக்கே தெரியாது.
வெளி ஆடியன்ஸ் எனக்கே பெருசா தெரியாது ப்ரோ.
சரி, வெளியே வெளியே சி, வெளியே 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 வெளி நடிகர்களை பத்தியும் கேளு ப்ரோ.
நீ கேமராக்குள்ள வா ப்ரோ.
கேளு ப்ரோ. வெளி வெளி ஓ.
வெளி
ப்ரோ கேளு ப்ரோ. இருக்கும் பாரு.
சரி ப்ரோ, வீடியோ எண்ட் பண்ணிக்கலாமா?
புஷ்பா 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 புஷ்பா. இன்னும் ஒரு ரெண்டே நடிகர்கள், இந்தி நடிகர்கள் பத்தி கேளுங்க.
ஷாருக் கான்.
ஷாருக் கானா நம்மளுக்கு வந்து இந்த பாட்டு, ஏ உர்ராகுது நம்ம நெஞ்சுக்குள்ள தம்பிக்குள்ள என் வீடு கண்ண மூடி நீ ஓடு.
தூஜே தேகா தோ ஏ. சரி ஓகே ப்ரோ. அமீர் கான் சொல்லு ப்ரோ.
அமீர் கானா?
ம்.
அமீர் கான் வந்து தாஹா கூலி படத்துல ட ட ட ட ட ட ட ட டாங் ட டாங்.
பிஜி ப்ரோ, பாட்டை கேட்டேன் ப்ரோ நான் உங்ககிட்ட.
ப்ரோ, அமீர் கான் தெரியாது ப்ரோ.
அமீர் கான் யாருன்னே தெரியாது உனக்கு?
சரி, ஃபைனலா நான் உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்டு எண்ட் பண்றேன், சரிங்களா?
Okay okay bro.
என்ன கேள்வி தெரியுமா?
ம்.
நீங்க வந்து இப்ப யாரை பத்தி கேட்க
வெளிச்சமா இருக்கா?
சரி, ஃபைனலா வந்து இப்ப நான் ஒரு நடிகர் வந்து ப்ரோ கிட்ட கேட்டு அந்த அவர்கிட்ட இருந்து என்ன மோட்டிவேஷன் சாங்கன்னு நீங்க சொல்லணும், சரிங்களா?
ம் சரி.
சிம்பு விஜய்.
ஆஹா, இல்ல இல்ல, ஒரே நிமிஷம். சந்தானம்.
ப்ரோ, தில்லுக்கு துட்டுல ஒரு பாட்டு வரும் ப்ரோ, பேரு?
முருகர் பாட்டு வரும்.
ஆமா, முருகர் பாட்டு வரும். அது கூட மோட்டிவேஷன் சாங் தான் ப்ரோ.
முருகர் பாட்டு இல்ல, இன்னொரு பாட்டு இருக்கும்ல, தில்லுக்கு டேய், தில்லுக்கு துட்டுல இந்த பாட்டு இருக்கும்ல, டக்கரு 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 டாப்
சிவன் மகண்டா உன் போல் மகனே வேண்டா. என்ன?
அது வந்து வல்லவனுக்கு புல்லு
டக்கரு டக்கரு. ஓ, வல்லவன கூப்பிடுவாரு மாசம்.
வல்லவனுக்கு புள்ள ஆயிடும் ப்ரோ. நீ எங்கேயோ போயிட்டு ப்ரோ.
ஏ, அதுதான்டா நான் மோட்டிவேஷன் சாங், நீ பாத்திருக்கியா?
சரி, நான் சொல்றேன் ப்ரோ. ப்ரோ இங்க பாருங்க, சந்தானத்தை வந்து வல்லவனுக்கு புல்லும், இதுல வந்து டக்கரு டக்கர் சாங். ஓகேவா ப்ரோ? கரெக்டா சொல்லிட்டேனா?
ஓகே ப்ரோ. சரி, இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நான் வந்து நினைச்சு வந்தது வேற, இங்க நடந்தது வேற.
இந்த மாதிரி நிறைய வீடியோ வர்றதுக்கு மறக்காம Nitro journey யை
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லு ஐகான் எல்லாம் பாருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ளீஸ், மறந்துடாதீங்க.
இந்த ப்ரோக்கு கேர்ள்ஸ் ஃபேன்ஸ் அதிகமா இருப்பாங்க.
தள்ளி
அப்படியெல்லாம் இல்லை, இவருக்கெல்லாம்.
தவிர்க்கும்.
Bye guys.
இவர் வந்து கமிட்டடு, இவரை விட்டுருங்க.
ப்ரோ, நாங்களாம் முரட்டு சிங்கிள், முரட்டு சிங்கிள்.
பொய் பேசுறாரு, 3 லவர் வச்சிருக்காரு.
இவனும் வந்து முரட்டு சிங்கிள் இல்ல, இவனும் கமிட்டட், இவனும் கமிட்டட், கமிட்டட், கமிட்டட்.
அவரு கமிட்டடு. நான் கரெக்டா
இவனும் கமிட்டட் தான்.
கமிட்டட் தான், ஆனா
கமிட்டடு தான். ஆனா நாங்க வந்து ஜிம்ல கமிட்டடா இருக்கோம், அதனால.